சோதனைகளில் இருந்து அமைதி அடைதல் என்பது, புரிந்து கொள்ளுங்கள், அந்த சோதனைகள் முற்றாக நீங்குதல் என்ற அர்த்தம் கிடையாது. அந்த சோதனைகள் முற்றாக நீங்குதல் என்ற அர்த்தம் கிடையாது. அந்த சோதனைகள் இருக்கிற பொழுதே அதற்குள் இருந்து கிடைக்கிற மன நிம்மதி இருக்கிறதே, அதுதான் சோதனைகளில் அல்லாஹ் தருகிற மிகப்பெரிய வெற்றி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசப்படுகிறார்கள். என்னுடையதும் உங்களுடையதும் பார்வையில் அல்லாஹ்வுடைய உதவி வர வேண்டுமானால் வானத்தில் இருந்து மழை பொழிய வேண்டும், அந்த நெருப்பு குண்டம் அப்படியே அணைய வேண்டும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இதுதான் தீர்வு. இதுதான் நானும் நீங்களும் பகுத்தறிவால் கொடுக்கிற தீர்வு. அல்லது வேகமாக காற்று வீச வேண்டும், அந்த காற்றிலே கலந்து வருகிற அந்த காற்றினூடாக அந்த நெருப்பு விறகுகள் எல்லாம் அடித்துச் செல்லப்பட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் எப்படி பாதுகாத்தான்? குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். நாங்கள் சொன்னோம், நெருப்பே நீ இப்ராஹீமுக்கு சாந்தமாகவும் குளிர்ச்சியாகவும் நீ மாறிவிடு என்று நாங்கள் சொன்னோம். இதுதான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, இதுதான் அல்லாஹ்வுடைய தீர்வு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சோதனைகளால் பீடிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நினைக்கிற காலம் எல்லாம் என் ரப்பு இந்த சோதனைகளில் இருந்து எனக்கு தீர்வை தருவான். எப்படி தருவான்? அவன் எப்படி நாடுகிறானோ அப்படி தருவான். எப்போது தருவான்? நான் அவனோடு இருக்கிற பொழுது தருவான். நான் அவனோடு இருக்கிற பொழுது தருவான். நான் அவனுக்காக இருக்கிற பொழுது தருவான்.